எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க சில பேர், நிறைய பேர் இல்லை, சில பேர் எடுத்த உடனே இவங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி சார் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்வாங்க. என்ன நம்ம பிரச்சனை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம், சார் நீங்கள் முஸ்லீமா இல்லை கிறிஸ்டினா சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நான் ஏம்மா கேட்குறீங்களா, நான் கேட்கறதில்ல அவங்கள. இல்லைம்மா நான் யாருன்னு சொல்கிறதும் இல்லை அவங்கக்கிட்ட. இல்லைம்மா அப்படிலாம் என்னம்மான்னு கேட்டேன். இல்லை சார் கேட்டேன் அப்படின்வாங்க. நான் அதுக்கப்புறம் சரிங்கம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு அப்புறம் பேசிட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி சார் பார்க்க, சரிம்மா வந்து பார்க்கணுமா என்ன, இல்லை வந்துட்டு சில நேரத்தில் வந்து ஃபோன்லேயே சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபோன்லேயே நிவர்த்தி கொடுத்துருவாங்க. இது ஒரு சின்ன விஷயம் தான், அதை நான் வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நானே யோசிப்பேன், அவங்க சொன்னதில் தவறே இல்லையே, நம்ம ஒரு வாஸ்து நிபுணருக்குனால அடையாளமே இல்லையே நம்மக்கிட்ட. ஒன்று ஒரு குங்குமம் போட்டு வச்சிருக்கணும், இல்லை ஒரு விபூதி வச்சிருக்கணும், இல்லையா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்படிக மாலையாவது ஒன்று போட்டிருக்கணும், சரி இல்லை கயிறாவது ஒரு ரெண்டு மூணு கலர் கட்டியிருக்கணும், அதுவும் இல்லை. எது மேலே எப்படிப்பா நம்புவாங்க அவங்க? அட்லீஸ்ட் சரி ட்ரெஸ்லையாவது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு காவி கலரில் ஒரு ஜிப்பாவோ இல்லை காவி கலர் ஒரு சட்டை அப்படி போட்டிருந்தாலும் பரவாயில்ல. எதுவுமே இல்லை எப்படிடா இவன் வாஸ்து பார்ப்பானா இவன் பார்க்க மாட்டானா தெரியுமா தெரியாதா அப்படின்னு தானம்மா அவங்க திங்க் பண்ணுவாங்கன்றது அவங்கள தவறாக நினைக்கல, நான் என்ன தான் நினச்சிக்கிட்டேன். அதுக்காக நான் என்ன மாற்றிக்க போகிறது இல்லை, நான் மாற்றிக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனால் இப்போ அந்த மாதிரி வந்துட்டு இப்போ நம்ம சொல்லிக்கும் போது அதை வந்து நான் வந்து அதை வந்து தவறாக நினைக்காம அதை நான் என் நான் என்னோட தோற்றத்தினால அவங்க அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் நான் எடுத்துக்கிறேனே தவிர அதை வந்து தவறாக நான் எடுத்துக்கிறது இல்லைம்மா. ஆமாம் ஆமாம்.